ஹாய் வாங்க எல்லாருக்கும் மதிய வணக்கம். பாருங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை காலையிலேயே ஒரு பதினோரு மணிக்கு பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். வாரம் வாரம் பாபா கோயிலுக்கு போயிட்டு அங்கே காய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. மணிக்கு கிளம்பி போயிட்டு எல்லாம் காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம் பாருங்க. வாங்க, பாபா கோயிலில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் காய். விலை எப்படின்னு தெரில, ஆனால் வியாழக்கிழமை தான் பயங்கர ரெஷ்ஷாக இருக்கும். வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமி. அதனால் மீதி நாளில் ஒன்று ரெண்டு கடை இருக்கும். வியாழக்கிழமைனா அப்படியே நம்ம சந்தை, சின்ன குட்டி சந்தைலாம் இருக்கும் இல்லைங்களா வில்லேஜில், அது மாதிரி நிறைய காய்கறி எல்லாமே இருக்கும் அங்கே. சோப்பு, சட்டி, உண்டியல், மண் சட்டிங்கெல்லாம் நிறைய விற்பாங்க. அதில் தான் நான் கூட வா அந்த மண் சட்டி வானலெல்லாம் பாபா கோயில் தான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னே வாங்கினேன். அஞ்சு வருஷமா ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னே வாங்கினேன். அங்கே போகக்குள்ள ஒவ்வொரு அது மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வருவேன். காய்கறியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் வரவங்கெல்லாம் கட்டப்பையோடு தான் வருவாங்க. ஆம்பளை பொம்பளைங்கெல்லாம் கோயிலுக்கு வந்துட்டு அப்படியே வாங்கிட்டு வாங்க. பாருங்க, ஒரு முருங்கைக்காய் பத்து ரூபா ரூபா. எல்லாம் ஈபியில் மோதுதுன்னா எல்லாம் ஆள் இல்லாக்குள்ள வந்து மரத்தையே ஒன்றை வெட்டிட்டு போயிட்டாங்க. ரெண்டு காய் இருபது ரூபா. எல்லாமே காய் விலை எல்லா இடத்துலையும் ஏறிடுச்சு. பீர்க்கங்காய் கால் வலிக்கு நார் நார் சத்து உள்ள காய் தான் சாப்பிட சொல்கிறாங்க. அதனால பீர்க்கங்காய் இது வந்து நாற்பது ரூபாய், காய் இருபது ரூபாய். அதுதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காயெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அப்பயே வாங்கிட்டு வந்து அப்பயே விற்கிறாங்க. அது பாருங்க, ஒரு சின்ன புள்ளி கூட இல்லை. முப்பது ரூபாய் காலிஃப்ளவர், அறுபது ரூபாய் கிலோ. அரை கிலோ வாங்கினா நாற்பது ரூபா, ஒரு கிலோ வாங்கினா அறுபது ரூபா. அதனால ஒரு கிலோ வாங்கிட்டோம். கிலோ கொடுத்தாங்க. இது பதினஞ்சு ரூபான்னாங்க. சரி இதே வாங்கிட்டோம். கொத்தமல்லி தழை பத்து ரூபா. கத்திரிக்காய் அரை கிலோ ஐம்பது ரூபா. ஒரு வாரத்துக்கு ஆகிற மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுறதுக்கு ஒரு ஐநூறுரூபா. எவ்வளோ ஐநூறுரூவாய்க்கு மேலே ஆனாலும் கம்மியாகாது. அரை கிலோ நாற்பது ரூபா. கருணக்கிழங்கு அரை கிலோ நாற்பது ரூபா, முப்பது ரூபா. அப்படி முள்ளங்கி முப்பது ரூபா அரை கிலோ. தக்காளி மூணு கிலோ மூணு கிலோ ரெண்டரை கிலோ ரெண்டரை கிலோ நூறுரூபா. வெயில் ஒன்றும் முடியல பாருங்க. நிறைய பேர் இப்போ இந்த மாதிரி போய் வாங்கிப்பாங்க. விலையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. காய்ங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. விலையை விட காய் பாருங்க, முள்ளங்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு புள்ளி கிடையாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கத்திரிக்காய் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தக்காளி எல்லாம் பாருங்க அப்படியே சொல சொலையாக இருக்குது. ரெண்டரை கிலோ நூறுரூபா, ரெண்டரை கிலோ நூறுரூபா. சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்து கொட்டி வச்சிருக்கு. பெரிய வெங்காயம் ரெண்டரை கிலோ நூறுரூபா. நான் வந்து ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன். இருக்குது அங்கே சின்ன வெங்காயம் நிறையா இருக்குது, பெரிய வெங்காயம் நிறையா இருக்குது. சரி, அப்புறம் இப்போ விட்டா அடுத்த வாரம் தான். இந்த காயெல்லாம் ஒரு வாரம் கரெக்டாக இருக்குங்க. ஒரு நாள் மீன் செஞ்சிருவேன் ஒரு வாரத்தில். ஒரு நாள் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மட்டன் குழம்பு, ஏதோ ஒன்று. ஒரு நாளைக்கு சிக்கன் மட்டன் குழம்பு, வாரத்தில் ஒரு நாளைக்கு மீன் வறுவல், மீன் குழம்பு.
நேற்று சில்லி எறா சில்லி போட்டேன், இன்னுமே யாருமே பார்க்கல. போய் உள்ளே போய் பாருங்கள் என் சேனலில், செம்ம சூப்பராக இருக்குங்க. உண்மையாலுமே குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படி பொரிச்சு நானே எல்லாருமே நாங்கள் இஷ்டப்பட்டு சாப்பிட்டோம். நான் நினச்சே பார்க்கல, அவ்வளோ நல்லா இருந்தது. சிம்பிளாக செஞ்சேன், அவ்வளோ நல்லா இருந்தது. ஒன்றுமே இல்லை, நூறு எண்ணெய் ஊற்றுனா அந்த நூறு எண்ணெய் அப்படியே இருக்குது. மசாலாலாம் பரட்டி நான் சொன்ன மாதிரி பரட்டி வச்சு சாப்பிடு. குழந்தைங்களுக்கு கொடுன்னு பாருங்கள். ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு செம்மையாக இருக்குது. நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். என் சேனல் பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுங்கள். பாபா கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு இத்தனை ஐட்டமும் வாங்கிட்டு வந்தோம். இந்த சேனல் பார்க்குறவங்களுக்கெல்லாம் பாபா ஆசீர்வாதம். பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பழசாக பார்க்குறவங்கெல்லாம் ஓகே நல்லாயிருக்கு, பாபா கோயிலுக்கு போய் ஃப்ரெஷ்ஷாக காய் வாங்கிட்டு வந்திருக்கோம், இதெல்லாம் பிடிச்சிருக்கா என்ன, பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நானும் ஒவ்வொரு வீடியோவும் லைக் பண்ணணும்னு சொல்லி கேட்குறேன். ஆனால் நீங்கள் லைக்கே யாருமே பண்ணல. ஆனால் நிறைய பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க.